வணக்கம். Kolkata வில் இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியில் பணிபுரிந்து வந்த பெண் பயிற்சி மருத்துவர் கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட Sanjay Rai அவர்கள் குற்றவாளி என தற்பொழுது பரபரப்பான ஒரு தீர்ப்பினை நீதிமன்றமானது வழங்கியிருக்கிறது. Sanjay Rai குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. தண்டனை விவரம் என்ன என்பது குறித்து வரக்கூடிய திங்கட்கிழமை அறிவிக்கிறது சியால்டா நீதிமன்றம். இந்த வழக்கு பார்த்தோமேனால் மிகவும் பரபரப்பான ஒரு வழக்காக பார்க்கப்பட்டது. அதே போன்று இந்தியா முழுவதும் பேசப்பட்ட ஒரு வழக்காகவும் பார்க்கப்பட்டது. Kolkata வில் பெண் பயிற்சி மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக குற்றச்சாட்டானது எழுந்தது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என்று நாடு முழுவதும் பார்த்தோமேனால் மருத்துவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டது. சிபிஐக்கு மாற்றப்பட்டு இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் ஒரே குற்றவாளி Sanjay Rai என்று சிபிஐ ஆனது நீதிமன்றத்தில் தகவல் தெரிவித்திருக்கின்றன. பயிற்சி மருத்துவர் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆகவில்லை என்றும் ஒரே குற்றவாளி Sanjay Rai என்றே இதுவரை கிடைத்த ஆதாரங்கள் மூலம் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது என்று சிபிஐ தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. கடந்த ஆகஸ்ட் 9ஆம் தேதி 31 வயதான முதுநிலை பயிற்சி பெண் மருத்துவர் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் கருத்தரங்கு அறையில் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் Sanjay Rai என்பவர் கைது செய்யப்பட்டார். இந்த சம்பவம் நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாகவும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டியும் வழக்கில் நீதி கோரியும் Kolkata வில் மருத்துவர்கள் இடைவிடாத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதே போன்று நாடு முழுவதும் மிகப்பெரிய போராட்டமானது வெடித்தது. இதனிடையே வழக்கு விசாரணையை சிபிஐ தாமதப்படுத்துவதாக கூட மம்தா பானர்ஜி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். அவரை தொடர்ந்து திரிணாமுல் காங்கிரஸ் அமைச்சர் பிரத்யா பாசு கூறுகையில், இந்த வழக்கு சிபிஐ வசம் மாற்றப்பட்டு பல நாட்கள் ஆகியுமே கூட விசாரணையில் எந்த முன்னேற்றமும் காணப்படவில்லை என்றும் தெரிவித்தனர். சிபிஐ நடத்திய விசாரணையில் விரிவான அறிக்கை வெளியிடப்படும் என்றும் இந்த வழக்கு தற்பொழுது நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இதில் பெண் பயிற்சி மருத்துவர் பல நபர்களால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார் என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆனால் சிபிஐ தரப்பில் ஒரே குற்றவாளி Sanjay Rai என்று மட்டுமே தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் குற்றம் சாட்டப்பட்டவரின் மரபணு சோதனை தகவல்களுடன் கூடிய மருத்துவ அறிக்கையும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு சிபிஐ அனுப்பியதாக கூறப்பட்டது. மருத்துவர்கள் தரக்கூடிய முடிவின் அடிப்படையில் விசாரணை நிறைவடைந்து இந்த வழக்கு தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. இதில் ஒரே குற்றவாளி Sanjay Rai என்றும் தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முன்னாள் முதல்வர் சந்தீப் ஜோஷ் உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்டோரிடம் உண்மை கண்டறியும் பாலிகிராஃப் கருவி சோதனையும் நடத்தப்பட்டது. இதற்கிடையில் ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரியின் முதல்வராக பணியாற்றிய போது நிறை முறைகேட்டில் சஞ்சய் கோஷ் ஈடுபட்டது கண்டுபிடிக்கப்பட்டதால் அவரை சிபிஐ பார்த்தோமென்றால் கைது செய்தது. அவர் மீது ஆதரவற்ற சடலங்களை விற்பனை செய்வது, மருந்து மற்றும் மருத்துவ உபகரணங்கள் தொடர்பான டெண்டர் விவகாரத்தில் முறைகேடு போன்ற பல்வேறு புகார்களும் பதிவாகியிருந்தன. இந்த நிலையில் ஆர்ஜிகர் மருத்துவமனையின் காவலாளி உட்பட மேலும் 3 பேரை சிபிஐ கைது செய்தது. இந்த விசாரணைகள் அனைத்தும் நடந்த பாலியல் வன்கொடுமையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஈடுபட்டதற்கான ஆதாரம் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த வழக்கு தொடர்பான சிபிஐ தனது இறுதிக்கட்ட வாதத்தை முடித்த நிலையில் தற்பொழுது நீதிமன்றம் இறுதி தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. இதில் Sanjay Rai குற்றவாளி என்ற தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அவருக்கான அந்த தண்டனை விவரத்தை வரக்கூடிய திங்கட்கிழமை நீதிமன்றம் அறிவிக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது.